மோனிசண்ணா,
ஏவைக்கு வாவைக்கு
நான் யுவராஜனா பிள்ளை உட்காந்துருக்கேன், உங்களுக்கு கூப்பிடுது.
யுவராஜ் அண்ணாவா?
ஆமாம்,
அவர் எப்போ இங்கே வந்தார்?
அப்பல இருந்து எப்போ வெயிட் பண்ணிட்டே இருக்கேன்.
நான் எப்படா வந்தேன் குன்னூர்லேருந்து?
நைட்டே வந்தேன்.
என்ன வண்டி கொண்டு வந்து விட்டுக்கிறீங்க, மழையே வரல.
welder அடிக்கணும், அடிச்சு கொடு.
வெல்டா இப்போ தானே அங்கேயே அடித்தோம்.
ம் ம் அது என்ன, அதுதான் நீ அடிச்சதுதான்.
ஓ, அங்கேயே விட்டுருச்சா?
ஆ ஆ
ஆனால் பரவாயில்ல, நான் மறுபடியும் எங்கிட்டே கொண்டு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா?
அப்புறம் என்ன பண்ணுறது?
ஆ
க ஒர்க் ஷாப் போனோம்னா கை மேலே காசு கொடுக்கணும்.
ஆ
நீ இங்கே வந்தால் பிரச்சனை இல்லை, எப்போ வேணால் கொடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ம் எப்படி மறுபடியும் விடுற மாதிரி அடிக்கிறதா இல்லை ஸ்ட்ராங்காக அடிக்கிறதா?
அதுக்கு தான். ஆ அதுதான் இப்படித்தானே அடிச்சு கொடுத்துருக்கிறது இந்த நாலு தாட்டுமே.
இப்போ நீ என்ன பண்ணுற, ஒரே ஒரு கஸ்டமர் நீங்கள் மட்டும்தான் ஊரில், ஒரு ஆளும் வரதில்லை.
ஆ என்னோட நீ கொரோனா அடிக்கிற.
welding மிஷினுக்கு இஎம்ஐ வேறு கட்ட முடிய மாட்டேங்குது.
ஆ
அப்புறம் அப்படி இப்படின்னு நூறு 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 இரநூறு பொறுக்கணும்னா எப்படி முயற்சி திருவினையாக்க வேண்டியதா?
அது திருவினையுமா கட்டி போச்சா தெருவினையுமா கட்டி போச்சா? வெல்டு தட்டினா கொஞ்சம் நல்லா அடிச்சு விடு. ஆ ம்.
சரி விடுங்க, இந்த பக்கம் நல்லா அடிச்சு விட்டுற.
என்ன பண்ணுறது? அதான் நீ தான் கடனுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறேன்னு ஓட்டு உன்கிட்ட வேறு ஏதாச்சு அப்படியே அடிச்சு விடு.
ம் ஆ
கொஞ்சம் இந்த தாட்டாவது நிற்கிற மாதிரி அடிச்சு விடு.
சரி விடுங்க.
இந்த தாட்டு ஒன்று தான் வெல்டு அடிப்பேன்.
நோ ஆ
ஆகலின்னு வச்சுக்கோ, எம்சாண்டை போட்டு ஒட்டி விட்ருவேன்.
எம்சிலாம் விட்டாதீங்கண்ணா.
ஆ
அப்புறம் வேலைக்கான இங்கே welding மிஷின் வச்சு உட்காந்துக்கிறேன் நான்.
அப்புறம் எத்தனை இதே நாலு தாட்டு, இதோட அஞ்சாவது தாட்டு.
டே ரெகுலராக வரோண்ணா, அப்போ தான் கஸ்டமர் மறக்காமல் இருப்பாங்க.
ஆ இது என்ன இதே பொழப்பா எனக்கு?
ஆமாம்.
ஆ
அப்புறம் எங்கே டில்லர் கத்தியில ஒன்றும் கொண்டு வரதில்ல, டில்லர் ஓடுதா இல்லையா?
ஒன்றும் ஓட்டுறதில்ல போ.
ஏ
ம் ம் எங்கே பணம் மாறதில்ல, ஒன்றும் மாறதில்ல, அதனால் ஓட்டுறதில்ல.
ஆ நீங்களாம் ஓட்டுனா தானே வெல்டிங்க்கெல்லாம் வேலை.
ம் உனக்கு வேலை இல்லைங்கிறதுக்கு நான் ஓட்ட முடியுமா?
ம்
ஆ
சரி விடுங்க.
ஆ சரி போ, அடிச்சுடு நல்லா நிற்கிற மாதிரி.
ஆ
அந்த வெள்ளாடு குட்டி பில்லி பண்ணுற வேலை, பில்லி ஏறி குதித்து கீழே தள்ளி விட்டா.
ஆ இது வேறையா?
ம் ம்
ம் பில்லிக்கு ஒரு சூடு வச்சிடலாமா?
ஆ பில்லி அப்படித்தான் பண்ணுறோம், போட்டு சாத்தி விடணும். லொல்லு காண லொல்லு
ஏதோ பழமொழி சொல்லுவாங்கல்ல வெள்ளாடுக்கு, ஏதோ என்ன வெள்ளாடு குறும்பணும், அதுக்கு ஏதோ சொல்லுவாங்க, மறந்து போச்சு எனக்கு பழமொழி.
என்ன அது சொல்லி தராங்க போ, அவங்க சொல்கிறவங்களுக்கு என்ன. ம்
என்ன
ஆ தண்ணி தண்ணியை குடிச்சு பாரு.
நிஜமா தண்ணியா? சவுண்ட் வந்துருச்சு.
அது நெசந்தா
இது ஏற்கனவே இந்த பாட்டில் ஊற்றி வச்சுக்கிறேன், நான் தான் செவனப் தான் கொண்டு வந்துருப்பேன்.
இல்லை செவனப்பில் எங்கேயாச்சும் போனால் எங்கேயாச்சும் போனால் தண்ணி தேவைச்சுன்னா என்ன பண்ணுறது?
இதுக்கு ஒரு பைய வேற. ம் பத்து ரூபா செலவாகுது தண்ணி குடிக்கணும்.
ஆமாம், அதனால் வீட்லேயே தண்ணி ஒரு கேன் நப்பிட்டு போயிடுறதா.
ஆஹா பரவாயில்ல.
ம் ம்
நீ இந்த மாதிரி ஊருக்கு ஒரு ஆள் இருந்துட்டோம்னா தண்ணி கம்பெனியே வைக்க தேவையில்லை.
ஆ ஆமாம்.
சரி
ம்
ம் பில்லு இன்னைக்கு யாருமே லேட் ஆகுமா?
இப்போ அதை பற்றி என்ன வச்சு இல்லைன்னு நீ அடிக்க வேண்டாம் விடு, நான் போகிறேன்.
நோ நோ கோச்சுக்கா, நான் கேட்டேண்ணா.
ஆ ஆ அப்புறம் என்ன பில்லை இப்போ வேலையை செய்யாதுக்கு முன்னாடி எதுக்கு பில்லை பற்றி கேட்குற நீ?
இல்லை கேட்டால் ஒரு கணக்கு போடுறதா,
நீ ஒன்றும் கணக்கு போட வேண்டாம்ப்பா. உனக்கு ஆயிரத்தி எட்டு செலவு இருக்கு, உனக்கு ஐநூறுரூவா வேணும், அதுக்கு வேண்டி ஐநூறுரூவாயும்பியா வெல்டு அடிச்சு போட்டு.
அதுக்கு தான் கேட்குறேன்.
ஆ தெரியும், ரொம்ப வேலை தானே.
அப்படி தானே பில்லு போடணும்.
சரி, இந்த மாதம் என்ன வேணும்? ஓ, நாளைக்கு அவருக்கு ஐநூறுரூவா கொடுக்கணும், இவருக்கு முந்நூறுரூவா கொடுக்கணும்.
சிலிண்டர் வேறு தீர்ந்து போச்சு.
ஆமாம்மா, சோப்பு வேறு வாங்கணும். சரி, மொத்தம் ஒரு எழுநூறுவா பில்லு போ வர்ற மாதிரி டீ செலவு இதெல்லாம் போட்டு கணக்கு பண்ணி பில்லை போட்டுறது.
அவர் டீ செலவு. அட பம்பரே இரநூறுவா தானே வரும் புதுசா.
ஆ, அது ஐம்பது இரநூறுவா தான் வரும்.
இதுக்கு welding காஸ்ட் எட்நூறுரூவா.
ஆ
அண்ணா எந்த ஊரில் வெல்ட் அடிச்சீங்க?
ஆ எங்கள் ஊரில் தானுங்க. ஆ.